வணக்கம். மென் செய்திகள்.
மதுரை அனைத்து மோட்டார் வாகனம் பழுது பார்ப்போர் நல சங்கத்தின் 44வது பொதுக்குழு கூட்டம் மதுரை அருள்தாஸ்புரத்தில் சங்க தலைவர் மாரி தலைமையில் நடைபெற்றது. இதில் சங்க செயலாளர் முத்துப்பாண்டி, பொருளாளர் ரெங்கராஜ், சட்ட ஆலோசகர் முத்துக்குமார், கௌரவ ஆலோசகர் போத்தி மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
நண்பர்களே, 27/7/2025 ஞாயிறு அன்று நமது மதுரை அனைத்து மோட்டார் வாகனம் பழுதுபார்ப்பு நலச்சங்கத்தின் சார்பாக 44வது ஆண்டு பொதுக்குழு வந்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தீர்மான பொதுக்குழு கூட்டத்தில் வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு வந்து 1981இல் இந்த சங்கம் ஆரம்பித்து 82இல் வந்து பதிவு பண்ணோம். இன்றைக்கி வரைக்கும் வரவு செலவு ஆண்டு அறிக்கையை வந்து வரவு செலவு தாக்கல் பண்ணி ஒவ்வொரு பொதுக்குழு நடத்தியும் ஆண்டு விழா நடத்தியும் மிக சிறப்பாக ஒரு 1000 உறுப்பினரை கொண்டு இந்த சங்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. மதுரை மாவட்டத்தில் பல முறை வந்து பல அரசாங்கம் வந்தப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஆட்டோ மதுரையுடைய வளர்ச்சி, போக்குவரத்து நெரிசல் காரணமாக வந்து ஏற்கனவே வந்து பல முறை வந்து அரசாங்கத்துக்கு வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு தனி ஆட்டோ நகர் வந்து ஏற்படுத்துறதுக்கு வந்து அரசாங்கத்தில் வந்து எங்களுக்கு வந்து இடம் ஒதுக்கி கொடுங்க, எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க, எங்கள் தொழில் வந்து நாங்கள் வந்து உங்களுடைய அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வந்து இந்த நகரை வந்து போக்குவரத்துக்கு நாங்களும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நகரத்தை விட்டு தனியாக போய் ஆட்டோ நகர் வைக்கிற மாதிரி ஒரு கோரிக்கை பல முறை வச்சுருக்கோம். இந்த பொதுக்குழு கூட்டத்துலேயும் அந்த தீர்மானம் வைக்கிறோம். ரெண்டாவது, எங்களுக்கு எங்களுக்கு தனி நலவாரியம் வந்து இருக்குது. அந்த நலவாரியத்தில் எங்களுக்கு முழுமையாக பயனடைக்கிற மாதிரி அரசாங்கத்துக்கு அந்த நடைமுறைக்கு வந்து நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்து அதுக்கும் ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
இதனையொட்டி நடந்த கண் மற்றும் பொது மருத்துவ முகாமில் ஏராளமான உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். கூட்டத்தில் சங்க வளர்ச்சிக்கான பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி.
இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.